தரம் நான்கு சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள். மரஞ்செடி கொடிகள். பூபூக்கும் மாதம் பாடல். பாடலின் இறுதியில் பதினொன்று வினாக்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றிற்கு விடையளித்து உங்கள் கிரகித்தலை மேம்படுத்திக் கொள்ளலாம்.
ஆடி மாதம் பிறந்தது, புதிய ஆண்டு மலர்ந்தது. மாசி மாதம் பிறந்தது, மாமரம் பூத்தது. பங்குனி மாதம் பிறந்தது, பாலை வீரை பூத்தது. சித்திரை மாதம் பிறந்தது, முருங்கை வேம்பு பூத்தது. வைகாசி மாதம் பிறந்தது, வகை வகை ஓச்சிடு பூத்தது. ஆனி மாதம் பிறந்தது, வாகை விழா பூத்தது. ஆடி மாதம் பிறந்தது, நாவல் நன்றே பூத்தது. ஆவணி மாதம் பிறந்தது, இலுப்பை கொன்றை பூத்தது. புரட்டாசி மாதம் பிறந்தது, திரை பூ பூத்தது. ஐப்பசி மாதம் பிறந்தது, அன்னமுன்னா பூத்தது. கார்த்திகை மாதம் பிறந்தது, கார்த்திகை பூ பூத்தது. மார்கழி மாதம் பிறந்தது, மாமரை குளம் பூத்தது. பங்குனி மாதம் பிறந்தது, பாலை வீரை பூத்தது. சித்திரை மாதம் பிறந்தது, முருங்கை வேம்பு பூத்தது. பங்குனி மாதம் பிறந்தது, பாலை வீரை பூத்தது. பங்குனி மாதம் பிறந்தது, பாலை வீரை பூத்தது. சித்திரை மாதம் பிறந்தது, முருங்கை வேம்பு பூத்தது. வைகாசி மாதம் பிறந்தது, வகை வகை ஓச்சிடு பூத்தது. ஆனி மாதம் பிறந்தது, வாகை விழா பூத்தது. ஆடி மாதம் பிறந்தது, வாகை விழா பூத்தது. ஆடி மாதம் பிறந்தது, நாவல் தேக்கு பூத்தது. ஆவணி மாதம் பிறந்தது, வகை வகை ஓக்கிடு பூத்தது. ஆனி மாதம் பிறந்தது, வாகை விழா பூத்தது. ஆடி மாதம் பிறந்தது, நாவல் நன்றே பூ பூத்தது. ஆவணி மாதம் பிறந்தது, இலுப்பை கொன்றை பூத்தது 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 பூத்தது. புரட்டாசி மாதம் பிறந்தது, வாகை விழா பூத்தது. ஆடி மாதம் பிறந்தது, நாவல் நன்றே பூ பூத்தது. ஆவணி மாதம் பிறந்தது, இலுப்பை கொன்றை பூத்தது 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 பூத்தது. புரட்டாசி மாதம் பிறந்தது, திரைப்பூ பூத்தது. ஐப்பசி மாதம் பிறந்தது, அன்னமுன்னா பூத்தது. கார்த்திகை மாதம் பிறந்தது, கார்த்திகை பூ பூத்தது. மார்கழி மாதம் பிறந்தது, தாமரை குளம் பூத்தது.
வினா இலக்கம் ஒன்று. மாசி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் இரண்டு. பங்குனி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் மூன்று. சித்திரை மாதம் என்ன மரங்கள் பூக்கள் பூக்கும்? வினா இலக்கம் நான்கு. வைகாசி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் ஐந்து. ஆனி மாதம் என்ன மரங்கள் பூக்கும்? வினா இலக்கம் ஆறு. ஆடி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் ஏழு. ஆவணி மாதம் என்ன மரங்கள் பூக்கும்? வினா இலக்கம் எட்டு. புரட்டாசி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் ஒன்பது. ஐப்பசி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் பத்து. கார்த்திகை மாதம் என்ன மரம் பூ பூக்கும்? வினா இலக்கம் பதினொன்று. மார்கழி மாதம் என்ன மரம் பூ பூக்கும்?